நம்ம பூமியில என்னதான் ஒரு பக்கம் சூரியன் சுட்டெரிச்சாலும் இன்னொரு பக்கம் ஐஸால நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. அந்த ஐஸ் கட்டிக்கு கீழே ஏகப்பட்ட விஷயங்கள் பல நூறு வருஷமா புதஞ்சிட்டு கிடக்கு. அது எல்லாமே ஏதாவது ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் வெளியே எடுத்துட்டு வரும்போது தான் வெளி உலகத்துக்கு தெரிய வருது. அந்த மாதிரி ஐஸ் கட்டிக்குள்ள புதஞ்சு உள்ள இருந்து எடுக்கப்பட்ட சில சம்பவங்களை பத்தி பார்க்கலாம். Ice mummy family. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கிரீன்லாண்டோட பனிக்கு நடுவுல கிட்டத்தட்ட எட்டு எஸ்கிமோ மம்மிஸ் கிடைச்சிருக்கு. இந்த மம்மிஸ் தான் கிரீன்லாண்டில் கிடைச்ச இருக்கிறதுலே ரொம்ப பழமையான மம்மி. இதுல கிட்டத்தட்ட ரெண்டு சின்ன குழந்தைங்களோட மம்மி கூட இருந்திருக்கு. மத்த எல்லாமே பெண்களோட மம்மி. அந்த பெண்களோட உடம்புல எல்லா இடத்துலயுமே பச்சை குத்திருக்காங்க. இந்த பச்சை குத்துறதெல்லாம் அந்த காலத்துல இவங்களோட பாரம்பரியமா இருந்திருக்கலாம். இந்த மம்மிஸ் கிடைச்சதுல ஆச்சரியமா இருந்தாலும் பார்க்கவே கொடுமையான விஷயமாவும் இருக்கு. அதுல ஒரு ஆறு மாசம் குழந்தையோட மம்மியும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லாரும் ஒரே இடத்துல இருந்ததுனால எல்லாரும் ஒரே ஃபேமிலியா இருந்திருக்கலாம் அப்படின்னு ரிசர்ச்சர் சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க எப்படி இறந்தாங்கன்னு யாருக்குமே தெரியல. Moose frozen with locked entires. அலாஸ்கால உறைஞ்சு போய் இருக்கிற நீர்நிலைக்கு மேல வித்தியாசமா ஒண்ணு இருக்கிறத ரெண்டு பேர் பாக்குறாங்க. அது என்னன்னு பக்கத்துல போய் பார்க்கும்போது தெரியுது அது ரெண்டு மானோட கொம்புகள்னு. முதல்ல அந்த ரெண்டு மானோட கொம்பும் ஒண்ணுக்கு ஒண்ணு சிக்கி பிணைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் இதுங்க ரெண்டுமே சேர்ந்து தண்ணியில உறைஞ்சு போயிருச்சுங்க. பொதுவாகவே இந்த மூஸ் மான்களுக்குள்ள சண்டை நடக்கிறது சாதாரணமான விஷயம். அப்படி மோதும் போது அதுங்களோட கொம்பு ஒண்ணுக்கு ஒண்ணு சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அப்படி சிக்கிருச்சுன்னா அதுவே தானா வெளியே வரணும், இல்லைன்னா யாராவது அதுக்கு உதவி பண்ணணும். இதுல எது நடக்கலனாலும் இதுங்க இறந்து போயிடும். இங்கேயும் இதுங்க சண்டை போட்டு வெளியே வர முடியாம தண்ணிக்குள்ளேயே மாட்டிருச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணி ஃபுல்லா உறைஞ்சு அந்த உறைஞ்ச தண்ணிக்குள்ளேயே இறந்துருச்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை வெளியே எடுக்கிறதுக்கு எவ்வளவு ட்ரை பண்ணியும் அதை வெளியே எடுக்க முடியல. அதனால அதை அப்படியே விட்டுட்டாங்க. Ice age cave bear. பூமியோட கிளைமேட் சேஞ்சால பனி பயங்கரமா உருகிறது எல்லாருக்குமே தெரியும். இப்படி உருகிறதுனால அந்த காலத்துல வாழ்ந்த விலங்குகளோட தடயங்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி கிடைச்சது தான் இந்த ஐஸ் ஏஜ் காலத்துல வாழ்ந்த இந்த கேவ் பியர். இந்த படிவத்தை ரஷ்யாவோட ஆர்டிக் பகுதியில சில பேர் கண்டுபிடிச்சாங்க. இதை இவங்க ரிசர்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த கரடியோட உடம்பு பனிக்குள்ள புதஞ்சு கிடந்ததுனால ஓரளவுக்கு எல்லா பார்ட்ஸுமே நல்லா இருந்திருக்கு. அதை வச்சு ரிசர்ச்சர்ஸ் இது எந்த காலத்துல வாழ்ந்த கரடின்னு ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த கரடி இருபத்தி ரெண்டாயிரம் வருஷத்துல இருந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி குகைக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்த கரடினும் இந்த கரடியோட பரிணாம மாற்றம் தான் இப்ப இருக்கிற கரடின்னு ரிசர்ச்சர்ஸும் சொல்லியிருக்காங்க. Forty thousand years old horse. சைபீரியால தங்கம் கிடைக்குமான்னு நினைச்சுக்கிட்டு ஒரு தங்க சுரங்கத்தை பயங்கரமா தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு பதிலா வித்தியாசமான ஒரு மம்மி உடம்பு கிடைச்சிருக்கு. அது வேற எதுவும் கிடையாது, சின்ன குதிரையோட உடம்பு தான். அதோட தோல் முடின்னு எல்லாமே அப்படியே இருந்திருக்கு. அதுக்கு காரணம் இது பனிக்கு கீழே கிட்டத்தட்ட முப்பது அடி ஆழத்துல புதஞ்சு கிடந்திருக்கு. ஆழமா இருந்ததுனால ஐஸ் இதை பயங்கரமா பதப்படுத்தி ரொம்ப பாதுகாப்பா வச்சிருந்திருக்கு. இதை ரிசர்ச் பண்ண உடனே கிடைச்ச முத ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இந்த குதிரை கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த குதிரையாம். இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த குதிரையோட உடம்புல ரத்தம் ஃபுல்லாவே லிக்விட் ஷேப்ல இன்னும் அப்படியே இருந்திருக்கு.